Hello friends, welcome to Angelinblessy vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் டேஸ்டியான கருவாட்டு குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அது கிராமத்து ஸ்டைலில். இப்போது மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டு சட்டி சூடானதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துட்டு, ஆயில் சூடானதுக்கப்புறமா அது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு வெந்தயம் ரெண்டும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ணி வச்சதான சின்ன வெங்காயத்தை நம்ம இதோட சேர்த்துக்கலாம். கருவாட்டு குழம்புக்கு சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம சின்ன வெங்காயத்தை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் இருக்கும். அதை நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கப்புறமா நாம் இது கூட ஒரு தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாம். நான் ஒரு பெரிய சைஸ் தக்காளி பழம் எடுத்துக்கிறேன். நீங்கள் மீடியம் சைஸ் சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி பழத்தை சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா இப்போ நல்லா நம்ம இதை வதக்கி விட்டுடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா நம்மளுக்கு வெந்து வரணும். அதுக்காக இப்போது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நாம் இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அது கூடவே நாம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூளையும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் உப்பு போட்டு சேர்த்து வதக்கும் போது தக்காளி வெங்காயம் சீக்கிரமே வதங்கிரும். இப்போ ரெண்டையும் சேர்த்துட்டு நாம் இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, இப்படி ஏதாவது குழம்பு எந்த குழம்பு பண்ணாலும் நம்மளுக்கு வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கியிருந்தாலே ஒரு தனி டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ பாருங்கள், தக்காளிலாம் நல்லா வந்துருச்சு. இப்போ வெந்ததுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள் இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நாம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலா எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு அதோட பச்சை வாசனை எல்லாம் போகணும். போயிட்டு எண்ணெய் எல்லாம் நல்லா தனியாக பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாடை இருந்துச்சுன்னா குழம்பு நல்லா இருக்காது. இப்போ ஒரு மிளகாயை கட் பண்ணி இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா நம்ம ஒரு எலுமிச்சை பழ அளவு புளியை கரைச்சி வச்சுருக்கோம். அந்த புளி தண்ணியை நம்ம இப்போ இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டுக்கு நம்மளுக்கு அந்த புளியோட பச்சை வாடை எல்லாம் போகணும். அந்த மசாலா புளியெல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வரணும். அதுக்காக நாம் இப்போது இது நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம இது கூட வந்து காய்கறியை சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். நான் இன்றைக்கி இது கூட என்னென்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், கத்தரிக்காய், அப்புறம் உருளைக்கிழங்கு இதை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம காய்கறியை இதோட சேர்த்துடலாம். முருங்கைக்காய், கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு இது மூணையும் நம்ம இதோட சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ காய்கறி எல்லாத்தையும் நம்ம சேர்த்தாச்சு. சேர்த்ததுக்கப்புறமா அதை நம்ம வதக்கி விட்டுடலாம். நம்மளுக்கு காய்கறி எல்லாம் அந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கி விட்டுடலாம். வதக்கி விட்டுட்டு நம்ம அடுப்பை வந்து கம்மி பண்ணிக்கலாம். கம்மி பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் மூடி போட்டு நல்லா வேக விட்டுடலாம். இப்போ காய்கறி எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட தேங்காய், சீரகம், சின்ன வெங்காயம் அரைச்சி நம்ம இப்போ இதோட சேர்த்துடலாம். இது ஒரு மூணு மூன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு இருக்கும். நம்ம இப்போ இதை சேர்த்துடலாம்.
உங்களுக்கு தேங்காய் சேர்க்க விருப்பம் இல்லாட்டா நம்ம அப்படியே கூட விட்டுடலாம். கருவாடை சேர்த்துட்டு ஒரு ரெண்டு கொதி விட்டதுக்கப்புறமா கூட நம்ம சாப்பிட்லாம். தேங்காய் சேர்த்தா இன்னும் டேஸ்டியாக இருக்கும். தேங்காய் சின்ன வெங்காயம் சேர்த்து அரைச்சி ஊற்றும் போது இப்போ தேங்காய் ஊற்றி கொஞ்சம் தண்ணீர் சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு மீடியமில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ சாலக்கருவாடை நல்லா கழுகிட்டு முள்ளெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நம்ம இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம கடைசியாக கருவாடை சேர்த்துக்கலாம். சிலர் கருவாடை முன்னுக்கூட்டியே சேர்த்துருவீங்க. நான் வந்து இது சால கருவாடாக இருக்கிறதுனால நம்மளுக்கு இது உடஞ்சிரும். அதனால் லாஸ்ட்டு சேர்த்துட்டு நம்ம ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக விட்டோம்னா கருவாடை நல்லா வெந்துடும். குழம்பு நல்லா டேஸ்டியாக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது குழம்புல கருவாடும் உடையாமல் கிடக்கும். இப்போ கருவாடு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து நம்ம நல்லா மீடியமில் வச்சுக்கலாம். மீடியமில் வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும் மூடி போட்டு நல்லா வேக விட்டுடலாம். நம்மளுக்கு கருவாடு அப்போ தான் நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், மூடி போட்டு வேக வச்சாச்சு. இப்போ நம்மளோட டேஸ்டியான கருவாட்டு குழம்பு தயாராகிட்டு கடைசியாக நம்ம கொத்தமல்லி தலையை தூவி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் உப்பு சரி பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்மளுக்கு கருவாடுலேயும் உப்பு இருக்கும், அதனால் எனக்கு உப்பு கரெக்டாக இருந்துச்சு. இந்த கருவாட்டு குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.